இந்த உலகத்தை நான் எப்படி எந்த கண்ணோட்டத்துடன் பார்க்கிறேனோ அப்படி தான் இந்த உலகமும் காட்சியளித்து கொண்டே இருக்குது. உதாரணத்திற்கு நான் ஒரு கருப்பு கண்ணாடியை போட்டு இந்த உலகத்தை பார்க்குறேன், காட்சியை எல்லாம் பார்க்குறேன் அப்படின்னா இந்த எல்லா பொருளுமே கருப்பாக இருக்குது. ஆனால் யதார்த்தத்தில் அந்தந்த பொருட்கள் அந்தந்த நிறத்தில் இருக்குது. ஆனால் என்னுடைய கண்ணோட்டத்தின் பொறுத்து அந்த பொருள் கருப்பாக இருக்குது. இதே இது வேறு ப்ளூ கலர் போட்டிருந்தேன்னா எல்லா பொருளுமே ப்ளூ கலராக தெரியும். ஸோ இந்த உலகம் யதார்த்தமாக எப்படி இருக்குதோ அப்படியே இருக்குது. ஒவ்வொருவருடைய கண்ணோட்டத்தை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்குது. சிலருடைய கண்ணோட்டத்தில் இந்த உலகம் ஆனந்தமாக, சந்தோஷமாக, அற்புதமாக இருக்குது. சிலருடைய கண்ணோட்டத்தில் இந்த உலகம் நெருக்கடியாக இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு கொடுக்குது. ஸோ நீங்கள் எப்படி நீங்கள் பார்க்க விரும்புகிறீங்களோ உங்களுடைய கண்ணோட்டத்தை நீங்கள் மாற்றினீங்கன்னா இந்த உலகம் அதற்கு தகுந்தாற்போல் காட்சியளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. Thank you.